டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110.
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஏய், நான்லாம் அடிச்சேன்னா நீ தாங்க மாட்ட, நான் அடிச்சேன்னா பூமி பொளந்து பொறி. annamalai பயங்கரமா பாட்டு போட்டு, அவர் நடந்தா பாட்டு, உட்கார்ந்தா பாட்டு, நின்னா பாட்டு, தின்னா பாட்டு, இப்படியே போட்டுட்டு இருக்காங்களா? அது என்ன நினைச்சுக்கிச்சு annamalai, தான் ஏதோ பயங்கரமா வளர்ந்துட்டேன் போல இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள, அப்படியே நான் நின்னா மாநாடு, நடந்தா ஊர்வலம் அப்படின்ற லெவலுக்கு அது ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. வாரிசு அரசியலை பண்றீங்க, உங்க வாரிசு அரசியலுக்கு நான் பாடம் போடுறேன்டா அப்படின்னு தொடைய தட்டிட்டு வெளியே வந்திருக்கிறாரு ஈஸ்வரப்பா. இது அங்க பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு கர்நாடகத்துல. வணக்கம் தோழர்களே. RSS நடத்திய அமைதி கூட்டத்தில் பாதியிலே கடுப்பாகி வெளியேறி இருக்கிறார் நம்ம ஆட்டுக்குட்டி. கோவையில் இருக்கிற RSS கும்பல் அதிர்ச்சியில் இருக்கிறது, சங்கப்பரிவார கும்பல் கலக்கத்துல இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் சொந்த கட்சியான பிஜேபிக்குள்ளேயே மிகப்பெரிய வார் ஓடிக்கிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் சண்டை சண்டை சண்டைன்னு போயிட்டு இருக்கு. உட்கட்சி பிரச்சனையில RSS BJP Sangh Parivar கும்பல் ஒரு பக்கம் தலையை பிச்சுக்கிற, இன்னொரு பக்கம் அமித்ஷா தலையை பிச்சுக்கிறான்னு சொல்ல முடியாதோ, ஓகே தலையில முட்டிக்கிற, இப்படியாக சிக்கல் பயங்கரமா ஓடிட்டு இருக்குங்க காவி கும்பலுக்குள்ள. இதுல ராஜபுத்திரர்கள், ரஜபுத்ராஸ் சொல்லுவாங்க இல்லையா, தமிழ்ல ராஜபுத்திரர்கள் நம்ம சொல்லுவோம். இந்த ரஜபுத்திரர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டோம்னு ரோட்ல வந்து உட்கார்ந்து போராட்டம் பண்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஏற்படுத்தி இருக்கிறது. எதனால போராட்டம் பண்ணாங்க தெரியுமா? இது இருக்கட்டுங்க. கர்நாடக மாநிலத்துல முன்னாள் பிஜேபியினுடைய துணை முதல்வராக இருந்த ஈஸ்வரப்பா இந்த வாரிசு அரசியலுக்கு நான் பாடம் கற்றுக் கொடுப்பேன்னு அமித்ஷாவுக்கு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு. இதுதாங்க இன்னைக்கு நம்ம பேச வேண்டிய பெரிய விஷயமா பாக்குறேன். நம்ம ஆட்டுக்குட்டி எப்ப பார்த்தாலும் பஞ்ச் டைலாக் பேசும். ஏய், நான்லாம் அடிச்சேன்னா நீ தாங்க மாட்ட, நான் அடிச்சேன்னா பூமி பொளந்து பொறி, இப்படியே கிளப்பி விடும். அதே மாதிரிதான் நம்ம அண்ணன் சீமானோ, ஏய் நான்லாம் பச்சை மட்டடா டே, எடுத்து வச்சேன்னா நீ எல்லாம் டே தாங்க முடியாது, இப்படியே உருட்டுங்க. நமக்கு என்னடா டே, நீங்களா ரவுடி பயல்களா அரசியல் தலைவர்களாயா, ரவுடிங்க கூட இப்படி பேச மாட்டாங்களா, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நம்ம கேட்போம்.
இதுல இந்த பீசுங்க இந்த பக்கம் இருக்க annamalai யாருக்கிட்டையும் தன்னை பெரிய ஆளை தான் காட்டிக்கிறார். அவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, வார் ரூம் வச்சு செட்டப் பண்ணி annamalai யை பயங்கரமா பாட்டு போட்டு, அவர் நடந்தா பாட்டு, உட்கார்ந்தா பாட்டு, நின்னா பாட்டு, தின்னா பாட்டு, இப்படியே போட்டுட்டு இருக்காங்களா. அது என்ன நினைச்சுக்கிச்சு annamalai, தான் ஏதோ பயங்கரமா வளர்ந்துட்டேன் போல இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள, அப்படியே நான் நின்னா மாநாடு, நடந்தா ஊர்வலம் அப்படின்ற லெவலுக்கு அது ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஃபீலிங்கை உண்மை இல்லை சாமி அப்படின்னு சொல்றது தான் RSSல மீட்டிங் நடத்தியிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுங்க, கோயம்புத்தூர்ல ஆட்டுக்குட்டி நிக்கிறதா அணுவளவும் விரும்பல அங்க இருக்கிற BJPயினர். மூத்த தலைவர்களை கிள்ளுக்கீரையா நினைச்சு அசிங்கப்படுத்திக்கிட்டு தொடர்ந்து அவங்களை அவமானப்படுத்திட்டு இருக்கிற இந்த annamalai ஜெயிக்கவே கூடாதுன்றதுல மூத்த bjp தலைவர்கள் கங்கணம் கட்டிட்டு வேலை செய்யறாங்க. வேணா இவர் கூட சேர்ந்து நிக்கலாம், இல்லைன்னா சிரிச்சுட்டு அப்படி போகலாம். ஆனா இந்த ஆளை ஜெயிக்க விடக்கூடாதுன்றதுல நம்மளை விட அதிகமா அப்படியே கங்கணம் கட்டி வேலை செய்யறது யாருடா அப்படின்னா bjp கும்பல் தான். இது தெரிஞ்சுக்கிட்டு தான், இது என்ன annamalaiக்கு தெரியாதா என்ன? annamalai அதனாலதான் தான் கூட இருக்கிற ஜால்ராக்களை கூட்டிட்டு போய் வச்சுக்கிட்டு அங்க பிரச்சாரம் எல்லாம் செஞ்சுட்டு திர்றாப்புல. இதுக்கு இடையில இப்படியே விட்டா சுத்தமா ஓட்டு வராது. ஏன்னா திமுகவும் அதிமுகவும் இந்த ஏரியாவுக்கு கூடுதல் கவனம் செலுத்துறாங்க. ஆட்டுக்குட்டியெல்லாம் 5 ஓட்டு கூட வாங்க விடக்கூடாதுன்னு கவனமா வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில நாம ஒற்றுமையா இல்லாட்டினா வேலை நடக்காதுன்னு சொல்லிட்டு RSS ஒரு கூட்டத்திற்கு ஏற்பாடு பண்ணி இருக்கு. விபாக் பிரச்சாரக்னு ஒரு பதவி இருக்குங்க. இந்த விபாக் பிரச்சாரக் அப்படின்ற பதவி 6-7 மாவட்டங்கள்ல நிர்வகிக்கிற தலைமை பொறுப்பு இருக்க பதவி விபாக் பிரச்சாரக். இது RSSல இருக்கிற முக்கிய பதவி. நீங்க RSS அரசியல் முகம்தான் bjp, உங்களுக்கு தெரியும். இப்ப இந்த 6-7 மாவட்டங்களுக்கு பொறுப்புல இருக்கிறவங்க வெளியே தெரிய மாட்டாங்க, ஆனா அவங்க தான் பயங்கர பவர்ஃபுல்லு. அப்படி பவர்ஃபுல்லா இருக்கிறவர் யார் அப்படின்னா அந்த ஏரியாவில் விபாக் பிரச்சாரக் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அஜய் கோஷ் அப்படின்றவர். இவர் என்ன பண்ணிட்டாரு, கூட்டணிகள்லாம் பயங்கரமா சேரணும்னு பார்த்தா ஒன்னும் சேரல, பூரா லெட்டர் பேடா இருக்கு, அவங்களால 10 ஓட்டு கூட நம்ம வாங்க முடியாது. இந்த சூழ்நிலையில உள்ள இருக்கிறவங்க இந்த ஆளு பகைச்சிட்டு இருக்கான். இப்ப எல்லாரையும் ஒட்டுக்கட்டி சேர்த்து ஒழுங்கா இருங்கயா ஒத்துமையா இருங்கன்னு சொல்லி சேர்த்து வைப்போம், அப்பதான் ஒழுங்கா வேலை நடக்கும், எலெக்ஷன்ல அவங்க 1-2 சீட்டவா ஜெயிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையில இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கு. கோயம்புத்தூர்ல இருக்கிற காலப்பட்டின்ற ஊர்ல ஒரு கல்யாண மண்டபத்துல 300க்கு மேற்பட்டவரை கூட்டி தான் இந்த கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. யாரெல்லாம் இருந்தாங்கன்னா VHP Vishwa Hindu Parishad, Hindu முன்னணி, அப்புறம் பஜ்ரங் தள், அதோட இந்த bjp கும்பல், அப்புறம் rss கும்பல் எல்லாம் சேர்ந்து 300 பேர் உட்காந்து பேசிட்டு இருந்திருக்கானுங்க. அதுல என்ன பேசப்பட்டிருக்கு அப்படின்னா, இங்க பாருங்கப்பா, இது 6-7 டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க முக்கிய பொறுப்பாளிங்களாம் வந்திருப்பாங்க இவ்வளோ இருக்கு. இங்க பாருப்பா, நம்மளே 5 ஓட்டு வாங்குறதுக்கு வக்கு இல்லாதவங்க, நாம ஒற்றுமையா இருந்தாதான் அந்த 5 ஓட்டை தக்க வச்சுக்க முடியும். நீங்க பாட்டுக்கு எதையாவது செஞ்சுட்டு போகாதீங்கன்னு சொல்லி ஒற்றுமையே பெரிது, ஒற்றுமையே வலிமை, ஒற்றுமைதான் நம்மளை உயர்த்தும்னு பயங்கரமா பாடம் நடத்திருக்காருங்க அஜய் கோஷ். இவர் தான் தொடக்க பாடம் நடத்துறவர். அப்புறம் ஆளுக்கு ஆளு பேசி முடிச்சுட்டு கடைசியா annamalai பேசுறாப்புல. annamalai தான் எவனுக்கு அடங்க மாட்டார்ல, அவர் தான் வந்து சும்மா அதிரடியா கிளப்புற தலைவராச்சே. annamalai அங்கேயே அதே போலதான் பேசியிருக்காப்புல. என்னவா, பாருங்க, என் கையில 3.5 லட்சம் ஓட்டு இருக்கு. யாரு 3 ஓட்டுக்கே வக்கீல் இருக்க 3.5 லட்சம் ஓட்டா? இங்க பாருங்க, என் கையில 3.5 லட்சம் ஓட்டு இருக்கு. இன்னும் 1.5 லட்சம் ஓட்டு வாங்கினா நான் ஜெயிச்சிருவேன். அந்த 1.5 லட்சம் ஓட்டை நான் எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். நான் என் ஆளை வச்சு நான் என் வியூகம் வகுத்து நான் என்ன பண்ணணுன்றதை நான் தெளிவாக பிளான் பண்ணிட்டேன். உங்க ஜோலியை நீங்க பாருங்க, என் ஜோலியை நான் பாக்குறேன். நான் நம்பி வந்தது உங்களெல்லாம் கிடையாது, மோடியை மட்டும் நம்பி களமிறங்கியிருக்கிறேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறு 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 விறுன்னு கிளம்பி வெளியே போயிருக்கு. என்னவா, 3.5 லட்சம் ஓட்டு கையில இருக்கான், 1.5 லட்சம் ஓட்டு தான் பாக்கி இருக்கான். அதையும் இவங்க வியூகம் வகுத்து வாங்கிருவாங்களாம். வாங்கிட்டு அப்புறம் இவங்க ஜெயிச்சுட்டு அப்படி கெத்தா போவாங்களாம். இவர் மோடியை மட்டும்தான் நம்பி இருக்காராம், மற்ற எவனையும் நம்பலையாம். இதுல ஒரு உண்மை என்ன தெரியுமா? சொந்த கட்சிக்காரனே ஆட்டம் மதிக்கல, சொந்த கட்சிக்காரனே ஆடு ஜெயிக்க கூடாதுன்னு நினைக்கிறான். சொந்த கட்சிக்காரனே இவனை வளர விட்டோம்னா இவன் எவனையும் மதிக்க மாட்டாங்க, இவனை இப்பயே புடுங்கி அங்கிட்டு போட்டுருவோம் அப்படின்னு முடிவு பண்றான். சொந்த கட்சி ஆட்கிட்டயே நம்பிக்கை உருவாக்க முடியாத இந்த ஆடு மக்கள்கிட்ட நம்பிக்கை உருவாக்கி 5 லட்சம் ஓட்டை வாங்கி அது ஜெயிச்சிருமா. பூனை கண்ணை மூடிக்கிடுச்சுன்னா பூலோகம் இருண்டிருக்குன்னு நம்புவான். அது போலதான் இது வார் ரூம் வச்ச செட்டப்பெல்லாம் பார்த்துட்டு இது ஜெயிக்க போறதா இதுவே கற்பனை பண்ணிட்டு அலையுது. அதுலயும் காவிகளுடைய தாய் கழகம் RSSங்க. RSSக்குள்ள பயிற்சி எடுத்தவன் கட்சிக்காக உசுர கொடுப்பான், அது வேற விஷயம். அவன் நல்லது கெட்டதுக்கு உசுர கொடுக்குறேன்றதெல்லாம் இல்லை. ஆனா கட்சிக்காக எதை வேணாலும் செய்வான் RSSல இருக்கிறவன். RSS காரன் தான் இந்த bjp கும்பல், பஜ்ரங் தள் கும்பல், இங்க இருக்க VHP கும்பல், இங்க இருக்கிற இந்து முன்னணி, அந்த சந்து முன்னணி, எல்லா துணை அமைப்புகளையும் நிர்வகிக்கிற இவங்க சொன்னா பேச்ச கேட்கணும், அதுதான் சூழல். அப்படி ஒரு பதவியில இருக்கிற ஒருத்தருடைய பேச்சையே கேட்காம ஆடு அப்படியே தன்னால நின்று ஆடி இருக்கு. போங்கடான்ட்டு வெளியேறி வந்துகிட்டே இருந்துச்சான். நொந்துட்டாங்களாம் RSS காரெல்லாம். அரண்டு போய் பாக்குறேன், யாருடா அவன், ஏண்டா கட்சியினுடைய அடிப்படை அறிவே இல்லாத ஒருத்தனா இருக்கானடா அப்படின்னு நொந்து போயிட்டாங்களாம். இவனை காப்பாத்தி இவனை ஜெயிக்க வைக்க நாங்க ஒட்டு போட வந்தோம் பாரு, எங்களைத்தான் அடிச்சுக்கணும் அப்படின்னு கடுப்பாகி வெளியே போயிருக்கிறாங்க. ஆக முதல்ல ஒரு தலைவனுக்கு நிதானம் வேணும், ஒரு தலைவனுக்கு கேட்கிற குணம் இருக்கணும். எங்களுக்கு அதை தான் சொல்லி கொடுப்பாங்க. நாங்கள் மாணவர் சங்கத்துல மாணவர்கள் தலைவராக இருக்கும்போதே எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது, நீ கேட்கணும், பிரச்சனைன்னு வர்றவனுடைய குரலை முதல்ல அமைதியா கேளு, கேட்கிற குணம் தான் ஒரு தலைவனுக்கான குணம். ரெண்டாவது, ஒரு பதில சொல்லும் போது 1க்கு 9000 தடவை யோசிச்சுட்டு சொல்லு. அந்த பதில் யாரையும் ஹர்ட் பண்ணாம அது மரியாதைக்குரிய ஒரு பதிலா இருக்கணும். மூணாவது, பெண்கள் அரசியல்ல இருந்தா உங்களை ஆபாசமா அசிங்கமா தான் பேசுவான், அதுதான் அரசியலற்றவர்களினுடைய முதலும் கடைசியும் ஆயுதம் அப்படின்னு எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. ஸோ தலைவர்கள் எப்படி இருக்கணுன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா எந்த தலைமை பொறுப்புக்கும் லாயக்கில்லாத இந்த ஆட்டுக்குட்டி அசிங்கப்பட்டு வெளியேறி இருக்கு. இதான் பரவாயில்லன்னா பக்கத்துல கர்நாடகங்க சண்டை குடுமி பிடி சண்டை தான், தெருவில் உருளுதுங்க bjp கும்பல். அதுல ஈஸ்வரப்பா பழைய துணை முதலமைச்சர், ஏற்கனவே அவர் கடும் கோபத்துல இருக்கிறாரு, அவருக்கு சீட்டு கொடுக்கலன்னு. இதுக்கு இடையில எடியூரப்பாவுடைய மகனுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க, சிவமோகா தொகுதியில அவர் தான் நிக்கிறாப்புல. இதுல கடுப்பான ஈஸ்வரப்பா இவனுங்களை ஏதாவது செய்யணுமே அப்படின்னு கடந்த ஒரு வாரமாவே கடுப்புல அலைஞ்சிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில தான் அமித்ஷா நேற்று டெல்லியில இந்த எதிர்முகாமுக்கு போனவர்களை, குறிப்பா கோவத்துல இருக்கிறவன், கட்சிக்கு எதிராக பேசுறவன், இவனுங்களை ஃபுல்லா மொத்தமா வர வச்சு சந்திச்சிருக்காரு நம்ம அமித்ஷா ஜி. சந்திக்கும் போது இவரை மட்டும் சந்திக்கல, வர சொல்லிட்டானுங்க எல்லாரையும் டெல்லிக்கு வர சொல்லிட்டு இந்த ஈஸ்வரப்பாவை சந்திக்கவே இல்லை. ஈஸ்வரப்பாவுடைய பின்புலத்தை ஒண்ணு சொல்லவா, இவர் லிங்காயத் சமூகத்துல பிறந்தவர். லிங்காயத் சமூகம் கர்நாடகத்துல ஒரு ஆட்சியை உருவாக்கக்கூடிய அளவுக்கு வலிமையான மக்கள் தொகை அடர்த்தியான ஒரு சமூகம். அந்த சமூகத்துல இருக்கிறதா ஈஸ்வரப்பா, சரிங்களா? அதனால அவரே நான் எப்படி ஜெயிக்கணும் எனக்கு தெரியும்டான்னு எடியூரப்பா மகன் நிக்கிற சிவமோகா தொகுதியில இவர் எதிர்த்து நிக்கிறார். அதோட மட்டும் இல்லைங்க, நேத்து இவர் சந்திக்க மாட்டேன்னு சொன்னார்ல, அமித்ஷா பார்த்து சொல்லுங்க, ஏ அமித்ஷா, என்னைக்கு உன்னால உங்க ஆட்டத்தையும் உங்க அட்டூழியத்தையும் ஒழிக்கிறது என் வேலை. அதுல இன்னொன்னு என்ன தெரியுமா, நீங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, குடும்ப அரசியலா பண்றீங்க, வாரிசு அரசியலா பண்றீங்க, உங்க வாரிசு அரசியலுக்கு நான் பாடம் போடுறேன்டா அப்படின்னு தொடைய தட்டிட்டு வெளியே வந்திருக்கிறாரு ஈஸ்வரப்பா. இது அங்க பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு கர்நாடகத்துல. நமக்கு என்னங்க, இதன் மூலமா 10-12 சீட்டு போயிரும் பேசிக்கிறாங்க. நமக்கு ஒரு 6-7 சீட்டு போனா கூட சந்தோஷம்தான், சிறுதுளி பெருவெள்ளம். இந்த சூழ்நிலையில நம்ம ஏற்கனவே 2 நாளா பேசிட்டு இருக்கிறோம், ஏன்டா அமித்ஷா வரல, ஏன் அவர் வந்து தன்னுடைய வருகையை ரத்து பண்ணிட்டு ஓடுறாருன்னா, அவரை எங்க உட்கார விட்டாங்க? இங்க குஜராத்ல புதுசா ஒரு பூகம்பம் வந்துட்டு இருக்கு. என்ன, ராஜ்கோட் தொகுதியில ஒரு வேட்பாளரை அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, புருஷோத்தம் ரூபாலா அவர் பேரு. இந்த புருஷோத்தம் ரூபாலா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ரஜபுதனர்கள் இருக்காங்களே ராஜ்புத்ஸ், இந்த ராஜ்புத்துங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ராஜ்புத் மன்னர்கள்லாம் வெள்ளக்காரனோட நெருக்கமானவங்க, பொண்ணு கொடுக்குற அளவுக்கு நெருக்கமா இருக்கிறவங்க அப்படின்னா வேற பொருள் இல்லை, அது வெள்ளைக்காரனுக்கு பொண்ணா கொடுத்தாண்டா அப்படின்னா வேற அசிங்கமான ஒரு பொருளும் உண்டு அதுல. இதுல ராஜ்புத் மக்கள் கடும் கோவத்துல இருக்கிறாங்களாம். அப்ப கடும் கோவத்துல இருக்கிற அவங்க நாங்க இந்த முறை bjpக்கு வாக்களிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுலயே நீங்க பாத்தீங்கன்னா 3 மாநிலங்கள ராஜ்புத்தா அதிகமா இருக்கிறாங்க. குஜராத்ல, ராஜஸ்தான்ல, ஹரியானாவில இந்த 3 மாநிலங்களும் அதிக எண்ணிக்கையில ராஜபுதன மக்கள் இருக்கிறாங்க. இந்த ராஜ்புதன மக்கள் இருக்காங்களே, அவங்க குஜராத்ல மட்டும் 75 லட்சம் பேருக்கு மேல இருக்கிறாங்க. ஒரு ஹியூஜ் நம்பர் ஆஃப் ஓட்டர்ஸ். இப்ப இவங்க எல்லாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணி வெளியே வந்து போராட்டம் பண்ணி bjpக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்றாங்க, ஆளமாத்துன்றாங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, மன்னிப்பு கேட்கிறார். நான் இனிமேல் அப்படி பேசலங்க, நான் தெரியாம பேசிட்டேங்கன்னு மன்னிப்பு கேட்கிறாரு. அதெல்லாம் முடியாதுடா, உன் மன்னிப்பெல்லாம் கொண்டு போய் குப்பையில போடு அப்படின்னு. இங்க போய் அமித்ஷா உட்காந்து பேசுறாரு, என்னய்யா வாங்கய்யா எல்லாம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு பேசுறாரு. அதையும் மக்கள் ஏத்துக்கல. ராஜ்புதன மக்கள் கடும் கோவத்துல போராட்டம் நடத்தி எங்களை இழிவுபடுத்தி இருக்கிற காவிகளுக்கு, எங்கள் மன்னர்களை இழிவுபடுத்தி இருக்கிற காவிகளுக்கு ஓட்டு கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்ப 3 மாநிலங்கள்ல ஓட்டு வாங்க முடியாம 1000 ஓட்டுல 500 ஓட்டுல தோத்தாலும் தோத்தது தானேங்க, அப்படி ஆக போகுதுன்னு தான் இப்ப தலையை புடிச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க அமித்ஷாவும் மோடியும். 3வது முறையாக நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம், 400 வருவோம் என்று சொன்னவங்க வாயில எல்லாரும் சேர்ந்து மொத்தமா மண்ணடிச்சு விட்டுருக்குறானுங்க. நமக்கு சந்தோஷம்ப்பா, காவிகளுடைய அழிவு கண்ணுக்கு குளிர்ச்சி.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்.
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.